T T V அண்ணனோட டெக்னிக்கே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப தாப்பா சேர்ந்தாப்புல, பெரிய ஆறாவாரத்தோட சேர்ந்தாப்புல, திடீர்னு நான் விலகிக்கிறேன், எனக்கு வேண்டாம். எல்லாரும் குழம்பி போய் திரியிறாங்க, ஏன்டா சேர்ந்தாரு, இப்ப ஏன்டா விலகுறேன்றாரு, அப்படி அதுக்குள்ள என்ன நடந்துச்சு? அதாவது அவர் விலகுறாரு அப்படின்னா இந்த சேர்ந்த கூட்டணியிலேருந்து விலகுறாரு அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அதே கூட்டணியில தான் இருக்கிறாப்புல, ஆனா விலகி இருக்கிறாப்புல எலெக்ஷன்ல இருந்து. அதாவது பொதுவாக இந்த எலெக்ஷன்ல இந்த போட்டி போடுறப்ப இந்த கட்சி தலைவர்கள்லாம் தனக்குன்னு முதல்ல ஒரு சீட்டை ஒதுக்கிடுவாங்க. அதாவது நம்ம நிக்கணும், அதுக்கப்புறம் நம்மளை தாண்டி என்ன, அதுவும் வந்து நமக்கு ஃபேவரட்டா எந்த இடம். பொதுவாக இந்த தலைவர்கள் வந்து கேட்குற தொகுதியை, இந்த தொகுதி எனக்கு வேணும், நான் நிற்கிறேன், அதனால வந்து எனக்கு இதை ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டா, அந்த கூட்டணியில் இருக்க அல்ல கட்சி அதை யார் லீட் பண்றாலோ அவங்க வந்து வேண்டாம்னே சொல்ல மாட்டாங்க. சரி ரைட் ஓகே, உங்களுக்காக ஸ்பெஷல் கன்செஷன் அந்த இடத்துல. ஒருவேளை அது வந்து எவ்வளோ ப்ராப்ளமாக கிரியேட் பண்ற மாதிரி இருந்தாலும் அந்த தலைமை கட்சிக்குள்ள அவங்க வந்து ஓகே அப்படின்ட்டுவாங்க. ஆனா அண்ணன் இப்பதான் சேர்ந்தாப்புல திடீர்னு வந்து நான் தேர்தல்லேருந்து விலகி நிற்கிறேன், நான் வந்து போட்டி போட போறது கிடையாது. அதுக்கு பல காரணம் சொல்றாங்க. அண்ணன் வந்து இதை வந்து ஸ்ட்ராங்கா, அதாவது மற்ற இடங்களுக்கு பரப்புரை போறதுக்கு நாம வந்து ஒரு இடத்துல இருந்தோம்னா அது செட் ஆகாது, அது வந்து பாதிக்கும். அதாவது நம்ம போயிட்டு நம்மளோட ஆதரவை எப்படி வந்து திரட்டுறது, ஏன்னா நம்ம இதுலயே ஃபோக்கஸ்டா இருந்துருவோம் அப்படின்னு வந்து அண்ணன் நினைச்சதா சொல்றாங்க. இப்ப கலைஞர் எடுத்துக்கலாம், அம்மாவை எடுத்துக்கலாம், ஏன் ஐயா எடப்பாடியை எடுத்துக்கலாம், நயினாரன் எடுத்துக்கலாம். இப்ப இவங்கெல்லாம் வந்து இப்ப அண்ணாமலை அண்ணனே வந்து ஒரு இடத்துல போய் நிக்க போறாரு அப்படின்னா அவர் மற்ற இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போக மாட்டாருன்னு அர்த்தம். ஆக்சுவலி உள்ளுக்குள்ள யோசிச்சு பார்த்தா இந்த காரணம் செட் ஆகலையே, எங்கேயோ பெருசா இடிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் தோணும்ல. என்ன மேட்டரா இருந்திருக்கும்னா, அந்த சட்டசபைக்குள்ள உள்ள போறப்ப, அதாவது அவர் தலைமை தாங்குறாரு, அந்த தலைமைக்கு கீழே இருக்க ஒரு எம்எல்ஏ தான் இவர் இருக்கணும். அப்ப கூட்டணி கட்சி, கூட்டணி கட்சின்றது டோட்டலா வேற, என்டையர்லா வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிள். அது எப்படின்னா, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், எனக்கு நீ சப்போர்ட் பண்ணல, அதாவது இவங்க வேண்டாம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் உன் கூட சேர்ந்துருக்கேன். உனக்குத்தான் நான் உதவி, உன்னாலதான் எனக்கு, என்னாலதான் உனக்கு லாபமே தவிர உன்னால எனக்கு பைசா லாபம் இல்லை, நான் தான் உதவி பண்றேன், நான் தான் பெரிய ஆள் இருக்கலாம் இல்லையா? ஒருவேளை இப்ப சட்டசபைக்கு உள்ள போட்டா அவர் வந்து எந்திரிக்கிற போதெல்லாம் எடப்பாடியார் வாழ்க, எடப்பாடியார் வாழ்கன்னு சொல்றாரோ இல்லையோ, அம்மா வாழ்க, அதிமுக வாழ்க சொல்லிட்டா எடப்பாடியார் வாழ்கன்னு சொல்லியே ஆகணும். இல்லை அப்படின்னா அங்கே வந்து ஏதாச்சும் ஒரு உள்ளுக்குள்ள மறுபடியும் ஒரு கூச்சல் குழப்பம், ஒரு டென்ஷனான ஒரு விஷயம், இன்னும் இவங்க வந்து ஒழுங்கா இல்லை போல, வேற ஏதோ ஒரு வலுக்கட்டாயமா தான் இதை சேர்த்து இருக்கா. இல்லப்பா எல்லாருக்கும் தோணுமா தோணாதா? இல்லாட்டி அண்ணன் ஏன் திடீர்னு, ஏன்னா அமமுகல இருக்கிறப்ப கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆளை நிப்பாட்டினாப்புல அவர் முதற்கொண்டு.
இப்ப வந்து அவரு கண்டிப்பா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது தொகுதினாலும் கொடுப்பாங்கன்னு வைங்களேன். இருபதுல கண்டிப்பா அண்ணன் ஒண்ணு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்க வச்சப்ப கூட வராத குழப்பம், வராத ஒரு அந்த ஒரு கான்பிடென்ட் இப்ப வந்திருக்கு. என்னன்ட்டு நம்மளால வந்து போக முடியாது, நம்மளால முழுசா அந்த வேலையை பார்க்க முடியாது. அதிமுகவை ஆப்போசிட்டா இருக்கிறப்ப அதிமுகவை அடிச்சு தூக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி சுத்தி அடிச்சாப்புல, பயங்கரமா பேசினாரு. எல்லா இடங்கள்லயும் போயிட்டு அண்ணன் முகம் எல்லா இடத்துலையும் தெரிஞ்சது. நீங்க அந்த லாஸ்ட் எலெக்ஷனை கவனிச்சிருப்பீங்களான்றது தெரியல. ஆனா இப்ப திடீர்னு அரசியல் இருந்து, அதாவது அரசியல் இருந்து விலகல, தேர்தல் அரசியல் இருந்து ஐயா ராமதாஸ் இருக்காருல்ல, ராமதாஸ் ஆரம்பத்துல இருந்தே வந்து உள்ளுக்குள்ள வந்தது இல்லை. அவரு இந்த கட்சி என் கண்ட்ரோல்ல இருக்குது, இதை எப்படி டெவலப் பண்றன்றது மட்டும்தான் என் வேலை. எம்எல்ஏ ஆகுறதோ எம்பி ஆகுறதோ மந்திரி ஆகுறதோ அதெல்லாம் எனக்கு கனவு கிடையாது, அது எனக்கு தேவையில்லை. ஆனா தினகரன் அண்ணே அந்த இதுல இது வரைக்கும் இருந்தது இல்லை. இது வரைக்கும் தேர்தல் அரசியல மட்டும்தான் அவர் நின்றுருக்காரு. வெளியில மற்ற நேரங்கள்ல எல்லாம் வந்து அண்ணன் பெருசா வந்து போராட்டமோ பெருசா வந்து ஆர்ப்பாட்டமோ இல்லை வந்து வேற ஏதாச்சும் செயல்கள்லையோ, அதாவது இந்த பொது சமூகத்தோட வந்து போறது இல்லையா, அதெல்லாம் வந்து இது வரைக்கும் அண்ணன் பண்ணதே இல்லை. Election election election. ஏன் ஆர்கே நகர்ல நிக்கிறப்ப எப்படி அப்ப ஆர்கே நகர்ல நிக்கிறப்ப ஒரே ஒரு தொகுதி தான் நின்று பேசி விளையாண்டாப்புல இல்லை. ஆனா ஏன் இப்ப வந்து விலகுறாரு அப்படின்றது எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு குழப்பமா இருக்கு. ஆனா இதுவும் ஒரு ரீசனா இருக்கலாம் அப்படின்றது ஒரு நினப்பு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்க பாப்போம். நன்றி.